பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்ற திட்டத்தின் கீழ் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இந்த அறுபத்தி ரெண்டு தொழில் முனைவோருக்கு, பட்டியலின மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோர் அறுபத்தி ரெண்டு பேருக்கு பத்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து லோன் வழங்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட வழங்கப்பட்ட இந்த திட்டத்தின் ஒரு பயனாளியை தான் நாம் இங்கே சந்திக்கிறோம். இவங்க வந்து ஹேண்ட்லூம் ஹட் என்ற ஒரு நிறுவனத்தை, தொழில் நிறுவனத்தை நம்முடைய ஒரு கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து மொத்த லோன், அதுல வந்து thirty thirty five percent subsidy, எழுபது லட்சம் ரூபாய் வந்து அவங்களுடைய இது பெற்று அவங்க இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு அறுபது பேருக்கு அவங்க வேலை வாய்ப்பு வழங்கி குடியாத்தம் மற்றும் கேவி குப்பம் பகுதிகளில் உள்ள கைத்தறி துணிகளை கொண்டு அவற்றினை வந்து சிறு குழந்தைகளுக்கான ஃப்ராக், அதே போல மகளிருக்கான குர்தா போன்ற போன்றவைகளை ரெடி பண்ணி பிரான்ஸு, இங்கிலாந்து போன்ற நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரீஸ் போன்ற பல்வேறு நாடுகளுக்கும் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளுக்கும் அவங்களுடைய பொருட்கள், கைத்தறி துணிகள் இங்கு அனுப்பப்பட்டு ஒரு நல்ல தொழில் முனையும் நிறுவனமாக இந்த நிறுவனம் அரசினுடைய இந்த முயற்சியால் ஏற்பட்டுள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஸ்கீமில் வேறு ஏதாவது கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? இதே ஸ்கீமில் வேறு ஏதாவது நம்ம
அதான் இப்போ சொல்லுங்க.
இந்த நம்ம மாவட்டத்துல வந்து அறுபத்தி ரெண்டு பேருக்கு இந்த திட்டத்துல, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்துல அறுபத்தி ரெண்டு பேருக்கு நாம லோன் கொடுத்துருக்குறோம். இதுல வந்து அகர்பத்தி அகர்பத்தி செய்யறவங்க, அதுக்கப்புறம் milk processing unit milk processing unit ஒன்று போட்டிருக்கிறாங்க நம்ம ஒடுகத்தூர் அந்த பகுதியில.
Milk processing.
இதே மாதிரி பட் இந்த யூனிட் தான் இப்போ ஃபுல்லி ஃபங்க்ஷனல்லா வந்திருக்கு. ஸோ அதனால இது உங்களுக்கு இன்னைக்கு நிறைந்தது மனம் என்ற இந்த நிகழ்ச்சியில இந்த இங்கே நாம் இந்த சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போ இங்கே எவ்வளோ பேருக்கு மேடம் இங்கே வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க?
இதுவரை அறுபது பேருக்கு இந்த தொழில் யூனிட்ல இதுவரை அறுபது பேருக்கு, இவங்க ஜூலை மாதம் முதல் வாரம் இந்த இதை அங்கே ஆரம்பிச்சாங்க. அறுபது பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். இப்போ இவங்களுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்திருக்கிறதுனால இந்த வார இறுதியில இன்னும் கொஞ்சம் பேர், இன்னும் இருபது முப்பது பேரை வேலைக்கு எடுக்கும் பணியில் இருக்கிறதாக சொல்கிறார்.
பேசுங்க.
என்னோட பேர் பொன்னழி பவதாரணி. நான் பிஇ எம்பிஏ படிச்சிருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு எனக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறப்போ இந்த கார்மெண்ட்ஸ், அதாவது கைத்தறியில வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அதை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா எப்படி போகணும், என்ன பண்ணணுன்றது தெரியாம இருந்தது. அந்த டைம்ல ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ல வந்து அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம் பத்தி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா நம்ம டிக்கில் வந்து நான் அணுகி அங்கே இருக்கிற ஜிஎம் சார் வந்து எனக்கு ஃபர்தராக என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கைட் பண்ணாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணி லோன் சாங்ஷன் ஆகி நம்மளுக்கு இந்த யூனிட் செட்டப் வந்தது. இதனால வந்து டைரக்டா பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேருக்கும், இன்டைரக்டா ஒரு நூறு பேருக்கும், அதாவது வியூவர்ஸ்க்கு வந்து இதனால வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி நாங்கள் வந்து நெதர்லாண்ட், இங்கிலாந்து, அப்புறம் ஆஸ்திரேலியா இதுக்கெல்லாம் வந்து ஆர்டர்ஸ் வந்து சிலது இனிஷியேட் பண்ணியிருக்கோம், சிலது போயிட்டு இருக்கு ஆர்டர்ஸ். பிரான்ஸுக்கும் இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆர்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மோஸ்ட்லி இங்க இருக்கிற ஏரியால இருக்கிறவங்களுக்கே வேலை வாய்ப்பு, அது பெண்களுக்கு மட்டும் முக்கியமா வந்து வேலை வாய்ப்பு இதனால கொடுத்துட்டு இருக்கோம்.
மாத வருவாய் எவ்வளோ ஈட்டுறீங்க இதனால?
இப்போ நாலு மாசம் தான் ஆச்சுங்க சார். இதுல வந்து டுவெல் லேக்ஸ் இது வரைக்கும் வந்து லீட் பீரியட்னு ஒன்று இருக்கும். நாங்கள் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு தான் அந்த ப்ராடக்ட் வெளியே போவோம் அந்த டைமுக்குள்ள. ஸோ இது வரைக்கும் ஒரு ரெண்டு முறை வெளியே போயிருக்கு, ரெண்டுத்துல டுவெல் லேக்ஸ் வந்து.
உள்நாட்டில் இருந்தும் சப்ளை உண்டா சார்?
ஆமாங்க சார். உள்நாட்டுக்கும் இப்போ வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து கொடுக்கறதுக்கு சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
வழங்குறீங்க?
ஃபர்தராக வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்து எங்களோட ப்ராடக்ட்டை எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
மேலே சொன்னீங்க அந்த குடியாத்தத்தில் ரெடி ஆகுற லுங்கி, இங்கே கேவி குப்பத்தில் ரெடி ஆகுற துணி, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்.
ஆமாம் ஆமாம். இதுக்கு துணி வந்து நாங்கள் மேஜராக வந்து இங்கே இருக்கிற லொக்காலிட்டிலேயே தான் வந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். இங்கே கேவிக்குப்பம்ல வீவர் சொசைட்டி இருக்குது, அங்கேருந்து வந்து நாங்கள் துணி வந்து ப்ரொக்யூர் பண்ணுறோம். அதே மாதிரி குடியாத்தம்ல இப்போ வந்து ஒரு புது ஆர்டர் இனிஷியேட் ஆயிருக்கு. அதில் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பேண்ட் வந்து பண்றோம். அதுக்கு வந்து இங்கே குடியாத்தத்தில் லுங்கி வந்து நெய்யறவங்க கிட்ட லுங்கி அந்த துணி வாங்கிட்டு வந்து அதில் நாங்கள் மேடப் பண்ணி அனுப்புறோம்.
வெளிநாட்டில் எப்படிங்க வரவேற்பு இருக்கு நம்ம துணிக்கு?
இப்போ டிமாண்ட் அதிகமா இருக்கிறதுனால தான் டொமஸ்டிக்கை விட வெளிநாட்டுக்கு அதிகமா வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த ஸ்கீமை பற்றி,
ஸ்கீமை பற்றி,
இந்த
ஸ்கீம்ல நீங்க வாங்கின லோனை பற்றி.
லோனு என்னென்ன சப்சிடி கொடுத்தாங்க?
அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம்ல வந்து நாங்க எயிட்டி நைன் லேக்ஸ் வாங்கியிருக்கோம் லோன் மொத்தம். இதுல எங்களுக்கு சப்சிடி வந்து thirty one point zero eight lakhs வந்துருக்கு. அது மட்டும் இல்லாம இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் வந்து சிக்ஸ் பர்சன்ட் வந்து மந்த்லி எங்களுக்கு வந்து வந்துருது இந்த ஸ்கீம்ல. அதே இந்த ஸ்கீம்ல வந்து ஃபர்தரா மேனுஃபேக்சரிங்காக எங்களுக்கு எக்ஸ்பான்ஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவா இந்த எப்படி அந்த சப்சிடி வாங்கணும், அந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன்ல பேங்க் கூட வந்து இந்த இந்த கோஆர்டினேஷன் எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு டிக் சைட்ல இருந்து ரொம்ப சப்போர்ட் இருந்தது. அதே மாதிரி நம்மளோட மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணி இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் இதனால நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயும் இவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இதனால பயனடைஞ்சிருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங்கான ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் எனக்கு மட்டும் என்ன மூலமா நிறைய பேருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு லைஃப் சேஞ்சிங்கா இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த ஸ்கீம் கொடுத்தது நம்ம சீஃப் மினிஸ்டருக்கு ரொம்ப நன்றி.